Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது ஒன்பதாம் தேதி ஆறாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வைகாசி மாதம் இருபத்தி ஏழாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். தொடர்ச்சியாக இருந்த சிக்கல்கள் தீரும். தாய் வழி உறவு தந்தை வழி உறவுடன் மனமிட்டு பேசுவது நன்மைகள் ஏற்படுத்தும். உறவு முறையில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீர்வது ஆச்சரியமான அமைப்பை ஏற்படுத்தும். பயணங்கள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலங்கள் காணப்படக்கூடிய நாள். உறவினரிடம் மட்டும் வாக்குவாதம் வேண்டாமே. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். புதிய முயற்சிகள் அனுகூலத்தை தரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வாக்குவாதம் வேண்டாம். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் கிடைக்கும். எடுத்த காரியத்திலெல்லாம் ஜெயம் காணப்படும். ரொம்ப நாட்களாக இருந்த பதட்டம் குறையும். மன அழுத்தம் தீரும். தன்னம்பிக்கை ஏற்படும். நமக்கு எல்லாவற்றிலும் சமாளிக்கலாம் என்ற நம்பிக்கை ஏற்படும். நல்லவர்களுடைய ஆலோசனை மேன்மை அடைவதற்குடன் உங்கள் வாழ்க்கையை வலிமைப்படுத்தக்கூடிய உத்தரவாதத்தை பெற்றுத்தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். வார்த்தைகளுக்கு மதிப்பும் மரியாதையும் ஏற்படக்கூடிய நாள். தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த சிக்கல்கள் தீரும். உத்தியோகத்தில் மிகப்பெரிய ஏற்றங்கள் பெறக்கூடிய அமைப்பு ஏற்படும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படுவது ஆச்சரியத்தக்க அளவுக்கு உங்களுடைய முயற்சிகள் பலரால் பாராட்டப்படும். குடும்பத்தில் காணப்பட்டிருந்த அந்யோன்ய குறைபாடு நீங்குவதை கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். மதியத்திலிருந்து படிப்படியாக நிலைமை மாறுவதும் எல்லா விஷயமும் உங்களுக்கு சாதகமான அமைப்பை ஏற்படுத்துவதும் தைரியம் கூடுவதும் பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்திலிருந்த சிக்கல் தீர்வதும் சுபகாரியத்திலிருந்த சிக்கல்களெல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக தீர்வதும் குடும்பத்தில் காணப்பட்டிருந்த அந்யோன்ய குறைபாடு நீங்கக்கூடிய அமைப்பு ஏற்படுவதும் புதிய பொறுப்புக்கு வரக்கூடிய காலகட்டம் ஏற்றத்தை ஏற்படுத்துவதும் ஆச்சரியமே.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். யோக பலங்கள், அனுகூலங்கள், அசையாமசையா பொருள் சேர்க்கை, புதிய பண முதலீடு, பெரிய அளவு திட்டங்கள் தீட்டுவது, சேமிப்புக்குண்டான அனுகூலம் காணப்படுவது, அசையாமசையா பொருள் சேர்க்கை வாங்குவது, ஆடை ஆபரண சேர்க்கைக்கு உண்டான உத்தரவாதம் காணப்படுவது, சமூகத்தில் இருக்கக்கூடிய பெரிய மனிதர்களை சந்திப்பது, எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படுவது. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். ஏற்றம், அனுகூலம், லாபம், தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம், தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த சிக்கல்கள் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அற்புதமான சூழ்நிலையும் சந்தோஷமான சூழ்நிலையும் அனுகூலமான அமைப்பை ஏற்படுத்தும். தொழிலில் இருந்த கஷ்டங்கள் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை ஏற்படுத்தும். புதிய பணவரவுக்குண்டான உத்தரவாதம் கிடைப்பது கன்னியுடைய கனவுகளை நிறைவேற்ற உதவும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். ஒரு வாரமாக இருந்த சிக்கல்கள் தீர்வதும், தைரியம் ஏற்படுவதும், எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படுவதும், புதிய முயற்சிகள் வெற்றி ஏற்படுவதும், புதிய தொழில் அமைப்புக்குண்டான உத்தரவாதம் காணப்படுவதும், உத்தியோகத்தில் ப்ரமோஷன் கைகூடுவதும், இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம் என்ற மாற்றத்திற்குண்டான அமைப்பெல்லாம் தீரக்கூடிய காலகட்டம். தொழில் தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு கூடும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். மாலை மணி நாலு மணி பதினேழு நிமிடம் வரை சந்திராஷ்டிரமத்துக்கு உட்படுகிறீர்கள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைப்பது, செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். தொழில் சார்ந்த விஷயத்தில் பயணங்களை சிலர் மேற்கொள்ளலாம். குடும்பத்தில் காணப்பட்டிருந்த அந்யோன்ய குறைபாடு தீரும். பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும் கோபம் எதற்கு? அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். மாலை மணி நாலு மணி பதினெட்டு நிமிடத்திலிருந்து சந்திராஷ்டிரமத்துக்கு உட்படுகிறீர்கள் என்பதை மட்டும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். உணவு விஷயத்தில் சிறிது கவனமாக பார்த்து கொண்டால் போதும். வெளியிடம், உத்தியோகம், தொழில், வியாபாரம், பயணங்கள் அனுகூலத்தை தரும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். குடும்பத்தில் காணப்பட்டிருந்த அந்யோன்ய குறைபாடை நீங்குவதற்குண்டான முயற்சி வெற்றி திருவினையாக்கும். வெளியிடம் அனுகூலத்தை பெற்றுத்தரும். துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் மட்டும் வாக்குவாதங்கள் நல்ல நேரத்தையும் நல்ல காலகட்டத்தையும் குடும்ப சண்டையில் இழுத்து விட்டுவிடும். அதனால் வெள்ளை கொடி காட்டாமல் வெள்ளை பெட்ஷீட்டை காட்டக்கூடிய மகர ராசிக்காரர்கள் என்னை பொறுத்த வரைக்கும் புத்திசாலிகள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். தைரியத்துடன் முன்னோக்கி செல்லக்கூடிய காலகட்டம். நலம் சம்பந்தப்பட்ட, வீடு சம்பந்தப்பட்ட, உறவு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலமான அமைப்பு. ப்ரமோஷன் தடைகள் நீங்கக்கூடிய அமைப்பு. ஓய்வு நாளாக இருந்தாலும் ஓய்வில்லாமல் உழைக்கக்கூடிய நாளாக காணப்படும். பயணங்கள் வந்தால் எடுத்துக்கொள்வது சகல விதத்தில் ஏற்றத்தையும் அனுகூலத்தை தரும். பழைய கடன்கள் விஷயத்தில் பேசி சுமூகமாக தீர்த்து கொள்வது அனுகூலமான காலகட்டம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். இரத்த பந்த உறவுகளுடன் மனமிட்டு பேசுவது உங்களுக்கும் அவர்களுக்கும் இருக்கக்கூடிய நெருடல்களை நீக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். பிள்ளைகள் விஷயத்தில் நல்ல விஷயங்கள் அனுகூலத்தை தரும். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் இருந்த சிக்கல் பரிபூர்ணமாக தீரக்கூடிய காலகட்டம். யோகமும் அனுகூலமும் வென்று சேரக்கூடிய அற்புதமான காலகட்டம். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.